இப்போ எனக்கு எபிரேயம் தெரியும், கிரேக்கம் தெரியும், தமிழ் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெலுங்கு பேசுவேன், மலையாளம் புரிஞ்சுக்குவேன். இப்படி ஒரு 6-7 மொழி தெரியும்னு வச்சுங்களேன். இந்த மொழியெல்லாம் நான் விரும்பி தேவைக்காக கற்றுக்கொண்டது. யாரும் என் மீது திணிக்கவில்லை. என் மீது அது திணிக்கப்பட்டால் அது ஆதிக்கத்தின் வடிவம். இன்றைக்கு எனக்கு இங்கே இரட்டை மொழி கொள்கை இருக்கும் பொழுது மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து திணிப்பதும் இந்தியை கட்டாயமாக்குவதும் நவீன நேபுகாத்நேச்சரின் அடையாளம். எதுக்குடா நான் இதை படிக்கணும், எனக்கு தேவைன்னா நான் படிச்சுக்க போறேன். இப்போ என் பிள்ளை ஹிந்தி படிக்கணும்னு விரும்பினா எங்கேயோ ஒரு பிரைவேட் ஹிந்தி இதில் பிராத்மிகி சாத்மிகின்னு ஒரு மீகியை கற்றுக் கொடுக்க வச்சோம், படித்தான். ரைட்டு, படிக்கட்டும், விரும்பினா படிக்கட்டும், தேவை இருந்தால் படிக்கட்டும். எதுக்கு நான் படிக்கணுமா? இங்கே வந்து பானிபூரி விற்கிறான் பத்தியா, அவங்ககிட்ட கேட்டு வாங்குறதுங்க, ஏக்கு தோ பானிபூரி கேட்கணுமா, அதுக்கு நான் ஹிந்தி படிக்கணுமா? அவன் வந்து இங்கே பிழைக்கிறான், அவன் தமிழ் படிச்சுன்னு என்கிட்ட வியாபாரம் பண்ணணும், அப்படி தானே? அவன் என் மொழியை கற்றுக்கணும், மாறாக நான் அவன் மொழியை கற்றுக்கணுன்றது ஒரு ஆதிக்கத்தின் வடிவம். ஒற்றை மொழியை இந்த நாட்டின் மொழியாக்குவது அநியாயம், அநீதி. எனவே எந்த மொழியும் எந்த மொழியின் மீதும் சவாரி செய்யக்கூடாது. உள்ளபடி சொல்ல போனால் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய ஆய்வு அடிப்படையில் இந்த இந்தியா என்கிற பரந்தப்பட்ட கண்டத்தை ஒரு குடி உரிமையாக்க வேண்டும் என்று சொன்னால் அது தமிழ் குடி மட்டும்தான். நாகர்கள் மட்டும்தான் இந்தியாவின் பூர்வீக சொந்தங்கள். அவர்கள் பேசிய தமிழ் தான் இந்தியாவின் பூர்வீக மொழி. அப்படி என்றால் இந்தியாவுக்கு ஒற்றை மொழி வேண்டுமானால் அது தமிழாகத்தான் இருக்க வேண்டும். அது வேணாம்னு நம்ம சொல்றோம். ஏன்னா எந்த மொழியும் எந்த மொழியின் மீதும் ஏறி என்ன பண்ணக்கூடாது, சவாரி செய்ய வேண்டாம். அவரவர் தாய்மொழி அவரவருக்கு சிறந்தது. மொழியின் அடிப்படையில் நாம் இதுவரைக்கும் எந்த பிரிவினையும் நாம் கற்றுக் கொடுத்ததில்லை. ஆனால் மொழியை திணித்து இந்த மொழியை நீ கற்றாக வேண்டும், கற்றால் தான் நீ பிழைக்க முடியும் என்று சொல்லுவது அநீதியின் வடிவம். அதை புதிய கல்விக் கொள்கையாக கொண்டு வந்து திணிப்பது நெபுகாத்நேச்சருடைய அட்ராசிட்டி. கல்தேயர் மொழியை கற்றால்தான் இங்கே பிழைக்க முடியும் என்கிற சட்டம். இரண்டாவது உணவு திணிப்பு. அவரவர் விருப்பப்படி அவரவர் உணவை உண்ணலாம், அதான் உரிமை. எனக்கு என்ன சாப்பாடு வேணும்னு நான் விரும்பி சாப்பிடலாம், இவங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்னு இவங்க விரும்பி சாப்பிடலாம். இவங்க சாப்பிட்றத நான் திணிக்கிறதோ, நான் சாப்பிட்றது இவங்க திணிக்கிறதோ, ஒருத்தர் மேல ஒருத்தர் அதிகாரம் செலுத்துற அடையாளம். விரும்பி ஏற்றால் பிரச்சனை இல்லை. நான் விரும்பி தயிர் சாதம் சாப்பிட்டா எனக்கு பிரச்சனை கிடையாது. அவங்க விரும்பி மாட்டுக்கறி சாப்பிட்டா அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை நான் என்ன பண்ண முடியாது, நீ இதை சாப்பிட்டு தான் ஆகணும் என்று திணிக்கக்கூடாது. இதை நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு அவங்க மேலே சவாரி செய்யக்கூடாது. தனிப்பட்ட